Let the world hear his word.
ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும். மத்தேயு 6வது அதிகாரம் 34வது வசனம். ரான் என்பவருக்கு லூசி என்ற ஒரு நாய் இருந்தது. அந்த நாய்க்கு ஒரு விபரீத பழக்கம் இருந்தது. என்னவென்றால், தனக்கு ரான் சாப்பிடும்படி கொடுக்கும் உணவில் கொஞ்சம் சாப்பிட்டுவிட்டு மீதியை குழி தோண்டி பதுக்கி வைத்துக் கொள்ளும். ஒரு நாள் அந்த நாய் தனக்கு கொடுக்கப்பட்ட உணவை அந்த பாத்திரத்தோடு குழி தோண்டி புதைத்து வைத்துக் கொண்டது. அந்த நாய் ரானுக்கு சொந்தமானது. அது ரானுடைய நாயாக இருக்கும் வரை அது நிச்சயமாக போஷிக்கப்படும். ஆனால் அந்த நாய்க்கு அந்த நம்பிக்கை வரவில்லை. ஒருவேளை ரான் நாளைக்கு தனக்கு சாப்பாடு கொடுக்காவிட்டால் என்ன செய்வது என்றுதான் அது நினைத்தது. ஆம் பிரியமானவர்களே, இந்த லூசியை போலத்தான் நமக்கும் நம் எஜமான் இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வருவதில்லை. தேவன் இந்த நாளில் அனுபவிக்கும்படி கொடுக்கும் ஆசீர்வாதங்களை அனுபவிக்காமல், ஒருவேளை நாளை நமக்கு ஒன்றுமே கிடைக்காவிட்டால் என்ன செய்வது என்று அதை அனுபவிக்காமல் பதுக்கி வைத்துவிட ஆரம்பித்து விடுகிறோம். யாருடனும் பகிர்ந்து கொள்வதும் இல்லை. இயேசு கிறிஸ்து பிரசங்கித்துக் கொண்டிருந்த போது இயேசுவின் வார்த்தைகளை 3 நாட்களாக ஒரு சிறுவன் கேட்டுக்கொண்டே இருந்தான். அவருடைய பிரசங்கத்தினால் அவன் மிகவும் விசுவாசம் நிறைந்தவனாக மாறிவிட்டான். இயேசு கிறிஸ்துவின் பிரசங்கத்தை கேட்கும்படி வந்த ஒருவரிடமும் சாப்பாடு இல்லை. இந்த சிறுவன் மட்டும்தான் 5 அப்பமும் 2 மீன்களும் வைத்திருந்தான். அவன் அது தனக்கு நாளைக்கு வேண்டும் என்று அதை பதுக்கி வைக்காமல் இயேசு கிறிஸ்துவிடம் கொடுத்தான். காரணம், நாளை தினத்தை குறித்து அவனுக்கு பயமில்லாமல் போயிற்று. அவனுடைய விசுவாசம் கனப்படுத்தப்பட்டது. அனைவரும் சாப்பிட்டு மீந்ததை 12 கூடை நிறைய எடுத்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, நாளை தினத்தை குறித்து நாம் ஒருபோதும் கவலைப்பட அவசியமில்லை. நம் தேவன் நமக்கு ஒவ்வொரு நாளைக்கும் தேவையானவைகளை தந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். God bless you. Have a blessed day.
Let the world hear his word.
ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும். மத்தேயு 6வது அதிகாரம் 34வது வசனம். ரான் என்பவருக்கு லூசி என்ற ஒரு நாய் இருந்தது. அந்த நாய்க்கு ஒரு விபரீத பழக்கம் இருந்தது. என்னவென்றால், தனக்கு ரான் சாப்பிடும்படி கொடுக்கும் உணவில் கொஞ்சம் சாப்பிட்டுவிட்டு மீதியை குழி தோண்டி பதுக்கி வைத்துக் கொள்ளும். ஒரு நாள் அந்த நாய் தனக்கு கொடுக்கப்பட்ட உணவை அந்த பாத்திரத்தோடு குழி தோண்டி புதைத்து வைத்துக் கொண்டது.
அந்த நாய் ராணுக்கு சொந்தமானது. அது ராணுடைய நாயாக இருக்கும் வரை அது நிச்சயமாக போஷிக்கப்படும். ஆனால் அந்த நாய்க்கு அந்த நம்பிக்கை வரவில்லை. ஒருவேளை ரான் நாளைக்கு தனக்கு சாப்பாடு கொடுக்காவிட்டால் என்ன செய்வது என்றுதான் அது நினைத்தது. ஆம் பிரியமானவர்களே, இந்த லூசியை போலத்தான் நமக்கும் நம் எஜமான் இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வருவதில்லை. தேவன் இந்த நாளில் அனுபவிக்கும்படி கொடுக்கும் ஆசீர்வாதங்களை அனுபவிக்காமல், ஒருவேளை நாளை நமக்கு ஒன்றுமே கிடைக்காவிட்டால் என்ன செய்வது என்று அதை அனுபவிக்காமல் பதுக்கி வைத்துவிட ஆரம்பித்து விடுகிறோம். யாருடனும் பகிர்ந்து கொள்வதும் இல்லை. இயேசு கிறிஸ்து பிரசங்கித்துக் கொண்டிருந்த போது இயேசுவின் வார்த்தைகளை 3 நாட்களாக ஒரு சிறுவன் கேட்டுக்கொண்டே இருந்தான். அவருடைய பிரசங்கத்தினால் அவன் மிகவும் விசுவாசம் நிறைந்தவனாக மாறிவிட்டான். இயேசு கிறிஸ்துவின் பிரசங்கத்தை கேட்கும்படி வந்த ஒருவரிடமும் சாப்பாடு இல்லை. இந்த சிறுவன் மட்டும்தான் 5 அப்பமும் 2 மீன்களும் வைத்திருந்தான். அவன் அது தனக்கு நாளைக்கு வேண்டும் என்று அதை பதுக்கி வைக்காமல் இயேசு கிறிஸ்துவிடம் கொடுத்தான். காரணம், நாளை தினத்தை குறித்து அவனுக்கு பயம் இல்லாமல் போயிற்று. அவனுடைய விசுவாசம் கனப்படுத்தப்பட்டது. அனைவரும் சாப்பிட்டு மீந்ததை 12 கூடை நிறைய எடுத்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, நாளை தினத்தை குறித்து நாம் ஒருபோதும் கவலைப்பட அவசியமில்லை. நம் தேவன் நமக்கு ஒவ்வொரு நாளைக்கும் தேவையானவைகளை தந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். God bless you. Have a blessed day.